அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1774வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு 2வது மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமையை சந்திப்பது தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை மன்னா நிகழ்ச்சியானது அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்படுவதை எண்ணி கர்த்தரை துதிக்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு மருத்துவமனையில வீடுகளில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது பலவீனப்பட்டு இருந்தா அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் அவர்களை சுகப்படுத்தி திடப்படுத்தி மீண்டும் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா செய்திக்காக தேவன் நமக்கு கொடுத்த அற்புதமான வார்த்தை யாக்கோபு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். எல்லோருக்குமே எப்படி இருக்குன்னா, நான் எங்க குடும்பத்துல உயர்த்தப்படணும், எங்க பகுதியில உயர்த்தப்படணும், வேலை ஸ்தலத்துல உயர்த்தப்படணும், தனிப்பட்ட வாழ்க்கையில உயர்த்தப்படணும், ஒரு ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம், வாஞ்சை, விருப்பம் எல்லாருமே இருக்கணும். ஊழியத்துல இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, உலக ரீதியா இருந்தாலும் நான் உயர்த்தப்படணும்னு சொல்லி எல்லா வாஞ்சை விருப்பம் எல்லாருக்கும் இருக்கும். பேசுகிற எனக்காக இருந்தாலும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். நம்ம உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப கடைபிடித்து நடக்க வேண்டும், தாழ்மைப்பட வேண்டும். யாருக்கு முன்பதாக தாழ்மைப்படணும்னா கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படணும். கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படும் போது மனிதர்களை நம்ம ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிருவோம், கர்த்தருக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ ஆரம்பிச்சிருவோம். சில நேரங்கள்ல சில மக்கள் எப்படின்னா, ஏன்டா பணம் இருக்கு, ஆள் இருக்கு, நான் நினைச்சா சாதிக்கிறேன்னு சொல்லி மனிதர்களை ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. ஆனா வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களா எண்ணணுமா. நான் ஒரு சின்ன பையனை பார்த்தா கூட என்னை விட இவன் பெரிய ஆளு அப்படி சொல்லி நம்ம மதிப்பு கொடுக்கணுமா. நமக்கு இருக்கிற அந்தஸ்து, பணம், புகழ் இதை வச்சு நம்ம மேல வர முடியுமா கேட்டா ஓரளவு மேல வரலாமே தவிர, தாழ்மையா இருந்தா கர்த்தரே நம்மளை உயர்த்துறாரு.
அதான் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள். வேதத்துல அநேக மக்கள், அநேக தேவ மனிதர்கள் தாழ்மைப்பட்டு இருக்கிறாங்க. தாழ்மையா இருந்து போய் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்திருக்கிறார். வேதத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே ஒரு நூற்றுக்கு அதிபதி காணப்படுகிறான். இயேசு எப்பவுமே கப்பர்நகூமில இருந்துதான் ஊழியத்துக்கு செல்வது வழக்கம். எங்க போனாலும் கப்பர்நகூமுக்கு வந்துடுவார். அப்படி அவர் கப்பர்நகூமில இருக்கும்போதுதான் ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்கிற நூற்றுக்கு அதிபதி, ரோம அரசாங்க அதிகாரி வந்து தன்னுடைய வேலைக்காரனுக்காக வேண்டுதல் செய்கிறார். தன்னுடைய வேலைக்காரன் கொடிய வேதனைப்படுகிறான். இயேசுவிடம் வந்து அவனுடைய சுகத்துக்காக நிற்கும் போதுதான், நீர் ஒரு வார்த்தை சொல்லும் அப்படின்னு சொல்லி நிற்கும் போதுதான் இயேசு சொல்றாரு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றான், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல. 100 பேருக்கு வேலை கொடுக்கிற அந்த இராணுவ அதிகாரி வீட்டுல எப்படி இருந்திருக்கும் வீடு, அவன் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான்? சரித்திர ஆசிரியர்கள் சொல்றாங்க, இவனுக்கு தாழ்மையே சட்டப்படி இருந்திருக்க கூடாதான், தாழ்மையா இருந்திருக்க கூடாதான். ஆனா கர்த்தருக்கு முன்பதாக அவன் தாழ்மைப்படுறான் பாருங்க, அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கான் பாருங்க. கர்த்தருக்கு முன்பதாக வந்து நீர் ஒரு வார்த்தை சொல்லணும், நீர் அவனை சொஸ்தப்படுத்தணும்னு நிக்கிறான். பெரிய பெரிய டாக்டர்களை நம்பி போனானான்னு தெரியல, ஆனா இயேசுவை நம்பி வந்துட்டான். இவர்கிட்ட போனா தான் வேலைக்காரனுக்கு சுகம் கிடைச்சிருன்னு சொல்லி, அந்த வேலைக்காரன் அவருக்கு பிரியமான வேலைக்காரன். இந்த வேலைக்காரன் இருந்தா இருக்கா, எல்லாம் போறா, எல்லாம் வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கல. அந்த வேலைக்காரனுக்காக ஒரு 100 பேருக்கு வேலை கொண்ட ஒரு ரோம ராணுவ அதிகாரி வந்து இயேசுவிடம் வேண்டும் போதுதான் இயேசு நான் வந்து சொஸ்தமாக்கும் சொல்லும் போது இவன் சொல்றான், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரம் அல்ல, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் வேலைக்காரன் பிழைப்பான். எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளவு விசுவாசம். இயேசுவுக்கு முன்பதாக எப்படி தாழ்மையா இருக்கிறான் பாருங்க. இயேசு ஒரு வார்த்தை சொன்னாரா, இவன் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னால அந்த வேலைக்காரன் எழுந்து உட்கார்ந்து இருக்கான். அந்த அளவுக்கு கர்த்தர் அற்புதமான கிரியைகளை செஞ்சிருக்கிறார். யூதர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவிசுவாசம் இருந்துச்சு, ஆனா புறஜாதியாரனாக இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு விசுவாசம் இருந்துச்சு. ரெண்டுமே ஆச்சரியமான விஷயம்தான். தன்னுடைய பிள்ளைகளுக்கு தான் விசுவாசம் இருக்கணும், புறஜாதிகளுக்கு தான் அவிசுவாசமா இருக்கணும். ஆனா புறஜாதியான நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுகப்படுத்துவதற்கு விசுவாசமா இருக்கிறான், ஆனா தன்னுடைய பிள்ளைகள் அவிசுவாசமா இருக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்கு முன்னால தாழ்மைப்படணும், அவரிடம் விசுவாசமா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும். என் ஆண்டவர் எப்படியும் எனக்கு அற்புதம் செய்வார். இந்த விஷயத்துல, இந்த வியாபாரத்துல, இந்த சரீர பலவீனத்துல என்னுடைய எதிர்காலத்துக்காக நான் இயேசுவை நம்பி இருக்கிறேன், இயேசு எனக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லி நீங்க நம்பிக்கையோடு இருக்கணும். அவர்கிட்ட தாழ்மையா இருக்கணும். தாழ்மையானவர்களுக்கு இணங்கணும். தாழ்மையா நடக்கும்போது அன்பும் கலந்து ஆட்டோமேட்டிக்காவே வரும். தாழ்மையா இருந்தாதான் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுவதற்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம் கனமும் ஜீவனுமாம் என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அந்த தாழ்மை எனக்கு தாங்கப்பா, இந்த தாழ்மையா நடந்து கொள்கிற ஒரு எண்ணத்தை தாங்கப்பா, நான் உங்கள்கிட்ட தாழ்மையா இருக்கணும். நீங்க ஆண்டவருக்கு முன்னால தாழ்மையா இருந்தாலே போதும், மக்களை எல்லாம் நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, யாரையும் வெறுக்க மாட்டீங்க, எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி எண்ணத்தோடு இருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்டு அர்ப்பணித்து தீர்மானம் எடுப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். நாங்கள் எங்கள் வாழ்க்கையினுடைய பயணத்தில, வாழ்க்கையின் பாதையில தாழ்மையா இன்னும் நடக்க உதவி செய்யுங்க. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தையெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இது தாழ்மையா இருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இந்த காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறேன். என்ன தேவைக்காக, என்ன பிரச்சனைக்காக ஆண்டவரே இந்த பிரச்சனை மாறாதா என்று ஏங்கி இருக்கிற, காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க, நல்ல சுகம் கொடுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லா துன்பத்தின் நடுவில இவங்களை மகிழ்ச்சியா வைப்பான் ஜெபிக்கிறேன். பிரயாணத்துல கூட இருங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. வாலிபர்கள் ரட்சிக்கப்படட்டும். எங்க தேசத்துல பெரிய ஒரு அசைவு உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். பெரிய காரியம் செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.